ஓட்டு போட்ட சாவகச்சேரி மக்கள் எல்லாம் பரதேசி என்றால் நீங்க என்ன சொல்ல வாரீங்க? புரியல எனக்கு. கேட்டுக்கொண்டிருக்க நான் விசர் பைத்தியாருன்னு. சகோதரர் நிரோஸ் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்க படித்த பாடசாலையில உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர் வந்து இவ்வாறு தான் கற்பித்தாங்களா? வடக்குல ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனையை உலகத்துக்கு எடுத்து காட்டுறது வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ், பத்திரிகையாளர், மீடியா. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. தமிழன் பார்த்துருப்பீங்க. நிரோஸ் சந்துரு இவங்க வந்து என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரி மக்கள், அது மட்டும் இல்லாமல் வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ் தொடர்பாக முக்கியமாக இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம், வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸை வந்து இழிவுபடுத்தி இவர் ஒரு என்ன சொல்றது வீடியோ பதிவு ஒன்று விட்டிருந்தார். இவர்கிட்ட ஏகப்பட்ட கேள்வியை நான் முன்வைக்க இருக்கிறேன். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் என்ன சொல்லுங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாக்கு எதிராகத்தான் அனைத்து வீடியோக்களும் செய்வார். அவர் அது ஒரு வேலையாவே வச்சிருக்காரு, அது ஓகே. அவர் பேசுறது ஒரு தனி மனித பேச்சு சுதந்திரம், அதுல நாங்க வந்து தலையிட முடியாது, ஓகே. ஆனா ஒரு தனிநபரை நீங்க வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு தவறு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், நீங்க அதை விமர்சனம் பண்றீங்க, அதை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி என்னென்ன விடயத்துல இவர் இவ்வாறு தவறு பண்ணியிருக்காரு, அவர் என்ன சொல்ற, எடுத்தோடனே அவன் இவன் என்ன சொல்றது, ஓட்டு போட்டவன் எல்லாம் பரதேசி. புரியல எனக்கு, என்ன மென்டாலிட்டியில நீங்க பேசுறீங்க? ஓட்டு போட்ட சாவகச்சேரி மக்கள் எல்லாம் பரதேசி என்றால் நீங்க என்ன சொல்ல வாரீங்க? புரியல எனக்கு. கேட்டுக்கொண்டிருக்க நான் விசர் பைத்தியாருன்னு. கொஞ்சமாவது சக மனிதருக்கு மரியாதை கொடுத்து பேச கற்றுக்கோங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன சொல்றது, அரசியலில் தவறு பண்ணேன்னு நான் சொல்லவே இல்லை. எல்லா மனிதரும் தவறு பண்றாங்க. ஏன்னா இதை சொல்றேன்னு சொன்னா, யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு எதுவுமே இல்லை. விமர்சனம் பண்ணுங்க, பண்ணத்தான் வேணும். கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தவறு பண்ணா பண்ணத்தான் வேணும். அதை நாகரிகமான முறையில பண்ணுங்க. அவன் இவன், இப்ப நான் சொல்றேனே, சக மனிதனை கூட மரியாதை இல்லாம பேசக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. அப்போ ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர், அவருக்குரிய மரியாதையை கொடுக்க தெரியல. நீங்க என்னப்பா மற்றவனுக்கு நீங்க கருத்து சொல்ல வந்துட்டீங்க? உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாது எந்த விதியும் கிடையாது. அவர் தவறு பண்ணா விமர்சனம் பண்ணத்தான் வேணும். அதுக்கான முறை இருக்கு. ஒரு மனிதனை எவ்வாறு விமர்சனம் பண்ணணும்ன்ற ஒரு முறை இருக்கு. ஒரு ஊடகத்துல இருக்கிறீங்க, அவன் இவன் ஓட்டு போட்டவங்க எல்லாம் பரதேசி. சகோதரர் நிரோஸ் அவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்க படித்த பாடசாலையில உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர் வந்து இவ்வாறு தான் கற்பித்தாங்களா? அவன் இவன் ஒரு உங்களுக்கு வயதுக்கு மூத்தவர்கள் இல்லை, உங்களை விட ஒரு என்ன சொல்ற தகுதியில அந்த சில உயரத்துல இருக்கிறவங்களை எல்லாமே கேவலமா பேசுங்க. இல்லை அதை விடுங்க, தகுதி அந்த சில அதையும் நாம தீர்மானிக்கிறது இல்லை தானே. என்ன சொல்றது, அவர்களுடைய கொள்கை அவர்களுடைய நடவடிக்கையெல்லாம் தீர்மானிக்கிறது ஓகே. ஆனா தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, சக மனிதனை கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒரு பாடசாலை சமூகம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கு தானே.
எவ்வாறு ஒருத்தருடைய என்ன சொல்றது, அவர் எதிரியா இருந்தா கூட அவர் எவ்வாறு விமர்சனம் பண்ணணும்ன்ற ஒரு அடிப்படை ஒரு என்ன சொல்றது பண்பு கூட உங்கள்கிட்ட இல்லை. தவறு MP அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்றது தவறு பண்ணிடுன்னு நான் சொல்லல. அவருடைய அரசியல்ல ஏகப்பட்ட என்ன சொல்றது தவறுகள் இருக்கு. ஆனா அதை வந்து சொல்ற விதம் இருக்கு. நீங்க எடுத்த வீடியோ முழுக்க நான் பார்க்கணும், நீங்க பதிவிடுற வீடியோ முழுக்க அவன் இவன் சாவச்சேரியான் பரதேசியன்னு சொன்னா நான் விஷப்பைத்தியாரங்க நான் இதில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கூட யோசிங்க சகோ. நீங்க உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சு நீங்கள் உடனே சொல்லுவீங்க இவங்க எதிர் விமர்சனம் வைக்கிறாங்க. எதிர் விமர்சனம் வைக்கல, நான் இவ்வளவு காலம் வைக்கல. நீங்க ஏகப்பட்ட வீடியோ உங்களோட யூடியூப் சேனல், உங்களோட டிக்டாக் சேனல் எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணி இப்போ தான் அன்ஃபாலோ பண்ணியிருக்கோம். புரியுதா? ஏன்னு சொன்னா நீ உங்களுடைய வீடியோ அனைத்துமே ஒரு குரோதத்தை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. ஒருத்தருடைய என்ன ஒரு தடவை வச்சு மட்டுமே வன்மம் கொட்டுறீங்க. சமூகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குப்பா. இந்த மழை புயல் காரணமாக வந்து எத்தனையோ கிராமங்கள், எத்தனையோ மக்கள் வந்து வீதியில ஒரு நேர சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோ பதிவுகள் பேசி போடுங்க. உங்களுக்கு வீவர்ஸ் வேணும். வீவர்ஸ் வேணும்னா யார் வேணும்? கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் தேவை. புரியுதா? நீங்களும் சோசியல் மீடியாவில் இருக்கிறீங்கன்னு காட்டுறதுக்கு கௌரவ MP அர்ச்சுனா தேவைப்படுது. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. தையிட்டி விகாரை விவகாரம் வந்து அரசியல் தலைவர்கள் பார்த்து கொள்வாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அரசியல் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக அங்கதான் நிற்கிறாங்க. தமிழ் அரசியல்வாதிகள் வந்து அதை பார்த்து கொள்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கள ஏகப்பட்ட காலமா வந்து அரசியல் இருக்கிறவங்க, மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவங்க அவங்க பார்த்து கொள்வாங்க. கருத்தண்ட பேர்ல வந்து மற்றவனை என்ன சொல்றது கேவலப்படுத்துறது வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதுல வந்து சாவகச்சேரியான கேவலப்படுத்துறது. அதை விட்டுட்டு யூடியூபர்ஸ், வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ் என்ன புரியல எனக்கு. அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா தையிட்டியில வந்து யூடியூபர்ஸ் போய் அவங்கள கைது செஞ்சு கொண்டிருக்காங்களாம், இவங்க போய் கேமரா ஓட்டி கொண்டிருக்காங்க. அவங்க கேமரா ஓட்டினதாலான் உலகத்துக்கு தெரியுது தையிட்டில என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. புரியுதா? இல்லாட்டி தையிட்டில என்ன நடந்தா கூட உலகத்துக்கு தெரியாது. இந்த யூடியூபர்ஸை குறை சொல்ற நிப்பாட்டுங்க. ஏன் நீங்க வந்து வெளிநாடு போய் உழைச்சி சந்தோஷமா வாழலாம், இங்க இருக்கிறவங்க வாழக்கூடாது. ஏன் யூடியூபர்ஸ் ஏன் கேவலப்படுத்துறீங்க? புரியல. இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் யாருமே இந்த இங்க இருக்கிற யூடியூபர்ஸை கேவலப்படுத்துறது கிடையாது. ஒரு சில உங்களை போன்றவர்கள் வந்து என்ன என்ன காரணம் உங்களுக்கு வீவர்ஸ் போயில்லையா? பட் அது யூடியூபர்ஸ் வந்து ஏகப்பட்ட உழைப்பு போடுறாங்க. உட்கார்ந்திருந்து பேசுறவங்களுக்கு ஒரு சில நபரை தவிர மிச்சம் யாருக்குமே என்ன சொல்ல வீவர்ஸ் ஓடாது. தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். நடுநிலைமையா பேசுறவங்களுக்கு மட்டும்தான் இங்க என்ன சொல்றது உட்கார்ந்திருந்து பேசுறவங்களுக்கு வீவர்ஸ் ஓடும். மற்றவர்கள் எல்லாம் உழைப்பு போடணும். யூடியூபர்ஸ் சும்மா வீட்டில் இருக்க வீவர்ஸ் ஓடாத அவங்க சம்பாதிக்கல. அவங்க ஒவ்வொரு பிரச்சனையும் போய் எடுத்து நேரடியாக எடுத்து போடுறாங்க. என்ன ஏஐல என்ன வீடியோ கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு அவங்களுக்கு அப்லோட் பண்றாங்க. அங்க நடக்கிற சம்பவத்தை தான் எடுத்து போடுறாங்க. அதுக்கு நீங்க தீனி கொடுத்துட்டு கண்டென்ட் கண்டென்ட் கத்துறீங்க. புரியல எனக்கு. வடக்குல ஒரு பிரச்சனை நடந்தா அந்த பிரச்சனையை உலகத்துக்கு எடுத்து காட்டுறது வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ், பத்திரிகையாளர், மீடியா. தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும். பத்திரிகைன்னு சொன்னா ஒரு செய்தியை வந்து அந்த முன் பக்கத்துல ஒரு போட்டோ போட்டு என்னென்ன விடயம் நடந்ததுன்னு பதிவிடுவாங்க. மீடியா ஒரு 16 செகண்ட் வீடியோ வந்து என்ன சொல்றது தங்களோட தொலைக்காட்சியில போட்டு செய்தியா அவர் வாசிச்சு விடுவாங்க. ஆனா யூடியூபர்ஸ் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லி முழுமையான வீடியோவை உங்களுக்கு பதிவிட்டு தாராங்க உலகத்துக்கு.
இந்த யூடியூபர்ஸை கேவலப்படுத்துறதை விட்டுட்டு சமூகத்தில் என்ன பிரச்சனை நடக்கு, அந்த பிரச்சனைக்கு நாங்கள் எவ்வாறு முடிவெடுக்கலாம், அந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்த்து கொள்ளலாம்ன்றதை பாருங்க. ஒட்டுமொத்த வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸையும் கேவலப்படுத்துறது, வடக்குல மட்டுமில்ல வடக்கு கிழக்குல இருக்கிற யூடியூபர்ஸை கேவலப்படுத்தினாலும் கட்டாயமா கேட்போம். பிறகு நீங்க யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறீங்க, நீங்க யூடியூப் போட்டு சம்பாதிக்கலாம். வடக்குல இருக்கிற இளைஞர்கள் யாருமே யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிக்க கூடாது. என்ன இது மென்டாலிட்டியும் கூட புரியல எனக்கு ஒன்றும். வடக்குல இருக்க யூடியூபர்ஸை இழிவுபடுத்தினா கட்டாயமா நாங்க வந்து கேட்போம். நாங்க கேட்காட்டி தானே அது பிரச்சனை. யூடியூபர்ஸை கேவலப்படுத்துறத நிப்பாட்டிட்டு நீங்க நல்ல ஒரு என்ன சொல்றது ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி தெளிவா சொல்லி போட்டு நாகரீகமான முறையில பேசி பழகுங்க. இன்னொன்று அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்திய ராணுவம் வடக்குக்கு வந்தது உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிற இந்த புயல் மழை காரணமாக வந்து வடக்கு மாகாணத்துல வந்து ஏகப்பட்ட பிரதேசங்கள் வந்து என்ன சொல்ல பாதிக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு பகுதியா வந்து அந்த பாலம் புனரமைக்கிற வேலையில வந்து இந்திய ராணுவம் வந்து ஈடுபட்டிருந்தது. அந்த விடயத்தை வந்து எங்களுடைய யூடியூபர்ஸ் வந்து முழுமையாக கவனம் செலுத்தி வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க, அங்கே என்ன நடக்குன்னு சொல்லி அதை வந்து இழிவுபடுத்துறாரு. நிச்சயமாக தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொல்ல, இந்த அரசாங்கத்துக்கு முதல் நன்றி சொல்லுங்க. என்ன சொல்ல, ஊடக சுதந்திரத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கு, புரியுதா? இது வந்து என்ன சொல்ல, முதல் ஒரு ஊடக சுதந்திர அடக்குமுறை இருந்தது. அப்ப எங்களுக்கு என்ன நடக்கு, தமிழ் மக்களுக்கு என்ன நடக்குன்னு வெளியில தெரியாது. ஆனா இப்ப தெரியுதல்லோ, எந்த நாட்டுல ஊடக சுதந்திரம் இருக்கோ அந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கு. நிச்சயமாக இந்த அரசாங்கம் வந்து ஊடக சுதந்திரத்தை கொடுத்துருக்கு. அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த இராணுவம் வேலை செய்யற விதத்தை வந்து மக்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு என்ன சொல்றது, எங்களுடைய வடக்குல இருக்க யூடியூபர்ஸ் எடுத்து தங்களுடைய யூடியூப் சேனல்ல போட்டு காட்டினாங்க. ஓகே, உங்களை ஒட்டு சில உங்களை போன்றவர்களுக்கு மட்டும்தான் இது என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வியூவர்ஸ் ஓடாது. இங்க இருக்க யூடியூபர்ஸ் வந்து உழைப்பு போடுறாங்க, யாழ்ப்பாணத்துல இருந்து அந்த இடத்துக்கு போவாங்க பாலந்திரத்துல வேலைக்கு, ஏகப்பட்ட காசு செலவழிச்சு காலையிலேயே வெளிக்கிட்டு போவாங்க. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, சும்மாலாம் யூடியூப் போடாதுங்க. அவன் உழைப்பு போடணும், அவன் நாள் முழுக்க உழைப்பு போட்டு எடிட் பண்ணி எல்லாமே செய்து போட்டா தான் அந்த ஒரு வீடியோ ஓடும். சில வேளையில அந்த வீடியோ ஓடாது, புரியுதா? நீங்க எல்லாம் ஒரு யூடியூபர்ஸை இழிவுபடுத்துறதை விட்டுட்டு மக்களுக்கு நல்லதை செய்யுங்க. நீங்க அவ்வளவு பெரிய ஒரு என்ன சொல்றது தமிழ் பற்றாளர், தமிழ் மக்களுக்கு நல்லதா ஒரு கருத்து உங்களோட வீடியோல நான் பார்த்தது இல்லையே. ஒட்டு மொத்தமா கௌரவ MP அர்ச்சுனாக்கு எதிரான வீடியோ மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன் உங்களோட வீடியோ சேனல்ல. என்ன சொல்றது, உங்களுக்கு மற்ற வீடியோ ஒன்றும் ஓடாது. கௌரவ MP அர்ச்சுனாக்கு என்ன சொல்றது எதிராக போடுற வீடியோக்கள் மட்டும்தான் ஓடும். அதனால கௌரவ MP அர்ச்சுனா அவருடைய வீடியோ பதிவுகளை போட்டு போட்டே இழிவுபடுத்துறா அவங்களோட வேலையை. எங்களுக்கு தெரியாது அவரை போட்டு சம்பாதிக்கிறதுக்கு, புரியுதா? நீங்க வந்து என்ன சொல்றது ஒரு அளவோடு நடந்து கொள்ளுங்க. நீங்க சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாமா, எங்களுடைய யூடியூபர்ஸ் என்ன பண்ணாலும் அது பெரிய ஒரு குற்றமா? புரியல எனக்கு ஒன்றும். இந்த ஊடக சுதந்திரத்தை அடக்குறதுக்கு உங்களை போன்றவர்கள் திட்டமிட்டு செயல்படுறீங்க. எந்த நாட்டுல ஊடக சுதந்திரம் இல்லையோ அந்த நாடு மிகப்பெரிய ஒரு அழிவின் பாதையில போகுதுன்னு அர்த்தம். நீங்க வந்து அதுக்கான ஒரு விதையை விதைச்சு கொடுக்குறீங்க. இந்த என்ன சொல்றது, வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸை வந்து என்ன சொல்றது அடக்குமுறைக்கு உட்படுத்தி அவர்களுக்கு இவ்வாறு இவ்வாறு தான் வீடியோ போடணும்னு சொல்லி நீங்க வந்து சொல்லி கொடுக்குறது எனக்கு வியப்பாரு. நீங்க முதலாவது உங்களோட யூடியூப் சேனலை டிலீட் பண்ணிட்டு கிளம்புங்க. அதுக்கு பிறகு நீங்க வந்து அறிவுரை சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கொள்றோம். நீங்க யூடியூப் சேனல்ல வீடியோ பண்ணி போட்டு சம்பாதிக்கலாமா? வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ் யாருமே வீடியோ போட்டு சம்பாதிக்க கூடாதா? என்ன மென்டாலிட்டியும் கூட.
எனக்கு புரியல. எனக்கு நீங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும். ஏப்பா வெளிநாடு போயிட்டீங்க, உழைச்சி சந்தோஷமா இருங்களப்பா. இங்க இருக்கிறவங்களும் உழைக்கத்தானே வேணும். எல்லா துறையில இருக்கிறவங்களும் அவங்க அவங்க துறையில அவங்கள் முன்னேறி அவங்களும் வசதியா வரத்தாமனே யூடியூப்பை சம்பாதிக்க கூடாதா? புரியல எனக்கு ஒன்றும். கீழே இருக்கிறவன் மேலே வரக்கூடாதா? என்ன மென்டாலிட்டியும் கூட. நீங்க கௌரவ MP அர்ச்சுனா தவறு பண்ணா கௌரவ MP அர்ச்சுனா என்னென்ன தவறு பண்ணியிருக்காருன்னு சொல்லி நாகரீகமான முறையில எடுத்து சொல்லி விமர்சனம் பண்ணுங்க. அதுதான் நாகரிகம். இதுவரைக்கும் உங்கள் மீது வச்சிருந்த மரியாதை, உங்களுடைய என்ன சொல்றது, ஒவ்வொரு ஐடியையும் அன்ஃபாலோ பண்ணிட்டு போனதுக்கான காரணம் என்ன? உங்களை ஆரம்பத்திலேருந்து உங்களை எனக்கு தெரியும். ஆரம்பத்திலேருந்து நீங்க வந்து முந்தி அரசியல் பேசுறது கிடையாது, புரியுதா? ஆனா ஊனாண்ட கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் சரி ஓகே, உங்களுக்கு வியூவர்ஸ் ஓடணும், அதுல நான் உங்களை விமர்சனம் பண்ணல. ஆனா நீங்க நாகரிகமான முறையில விமர்சனம் பண்ணுங்க. அவன் இவன் ஓட்டு போட்டவங்க பரதேசி, சாவகச்சரியான் பரதேசி, வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸ் பரதேசி, புரியல எனக்கு. என்ன சொல்ல வாரீங்க? வடக்குல இருக்க யூடியூபர்ஸ் குறித்து இங்க இருக்க அரசியல்வாதிகளே விமர்சனம் பண்றது கிடையாது. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு தெரியும், ஓகே எல்லாரும் தேவை. ஏன்னா நீங்க மட்டுமே இந்த வெளிநாடு போயிட்டு இருந்து கொண்டு இங்க இருக்கிற யூடியூபர்ஸுக்கு என்ன சொல்றது, எந்த நேரமும் உங்களுக்கு காஞ்சி கொண்டே இருக்க என்ன பிரச்சனை? அவங்க வந்து ஏஐல தாங்களே ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி தையிட்டில இவ்வாறு நடக்குதுன்னு சொல்லி போடுறாங்களா? இல்லையே, தையிட்டில என்ன நடக்குதோ அதை எடுத்து அந்த போடுறாங்க. ஐயா கமரா பொய்யா காட்டாதுங்க, அங்க நடக்கிற சம்பவத்தை எடுத்து போடுறாங்க. உலகத்தில் இருக்க தமிழர்கள் அதை பார்த்து என்னென்ன விடயம் நடக்குன்னு தெரிஞ்சு கொள்றாங்க. அதை கூட உங்களுக்கு புரியலை. யூடியூபர்ஸ் இல்லைன்னு சொன்னா இங்கே மூல முடக்கில் என்னென்ன விடயம் நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த யூடியூபர்ஸை விமர்சனம் பண்றதை விட்டுட்டு நீங்க முதல் திருந்துங்க, புரியுதா? சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்க திருத்திக் கொள்ளுங்க எல்லாம் சேர்ந்து. யூடியூபர்ஸ் உங்க இல்லாத ஒன்றையுமே உங்களுக்கு கதை கட்டி போடுற இல்லை, உண்மையை தான் போடுறாங்க. உண்மை உங்க வீடியோ போடுற எல்லாமே என்ன பொய்யா? சும்மா எடுத்த இடத்துக்கு எல்லாம் யூடியூபர்ஸ் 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 எல்லாம் நான் ஏகப்பட்ட வீடியோ பார்த்துருக்கேன். இந்த வடக்கில் இருக்க யூடியூபர்ஸ் இழிவுபடுத்துறது. நீங்க கேட்கலாம், நீ பெரிய யூடியூபரான்னு கேட்டால் நான் யூடியூபரான்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா ஏகப்பட்ட பெரிய பெரிய யூடியூபர்ஸ் என்னுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்காங்க. அப்ப அவங்களுக்காக ஒரு வீடியோ பதிவு, அவ்வளவுதான். நீங்க உடனே கேட்பீங்க, நீ பெரிய யூடியூபரானா? ஆமா, நம்ம வந்து யார்கிட்டையுமே ஆதரவு கேட்கற கிடையாது. நான் இது வரைக்குமே எனக்கு எத்தனை பேர் கேட்டுருக்காங்க, தம்பி நீ வீடியோ பதிவு போடும் பொழுது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுடான்னு கேளுங்கடாண்டா கேட்க மாட்டேன். என்ன கேட்கறது கிடையாது. எனக்கு ஒரு கூச்சம் மாதிரி. என்ன விரும்பி ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணா சந்தோஷம் எனக்கு, புரியுதா? தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த வடக்குல இருக்கிற யூடியூபர்ஸை வெளிப்படுத்துறத விட்டுட்டு போய் நல்ல வேலையை பார்த்து நீ வெளிநாடு போயிட்டீங்கப்பா, போய் வாழுங்க. இங்க இருக்கிறவனை வச்சு காயாதுங்க. இங்க இருக்கிறவனை ஏதோ ஒரு என்ன ஏதோ ஒன்றை பிடிச்சி முன்னுக்கு வர்றதுக்கு துடிச்சு கொண்டு இருக்கிறான். இங்க இருக்கிறவனை விழுத்த பார்க்காதங்க, தயவு செய்து சொல்றேன். இங்க இருக்கிறவனை விழுத்த பார்க்காம ஒரு ஆக்கப்பூர்வமான நல்ல ஒரு வழியை நோக்கி போங்க. ஏகப்பட்ட மழை புயல் காரணமாக வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து இன்னுமே இன்னல்ல ஒரு நேர சாப்பாட்டுக்கு இருக்க வீடு இல்லாமல் நான் உங்களுக்கு ஆதாரம் போடுறேன், வீடியோ ஆதாரம். ஓ கௌரவ MP அர்ச்சுனா அவர்களை இழிவுபடுத்தணும்னு சொன்னா நாகரிகமான முறையில அவருக்கு எதிரான கருத்துக்களை வைங்க. அவன் இவன் சாவகச்சரியான் பாரதேசி வடக்குல இருக்க யூடியூபர்ஸ் கேடு கட்டவங்க, ஏன்னா புரியல எனக்கு. திருப்பி திருப்பி சொல்ல முடியாது. அவன் இவன்றீங்க, என்ன சொல்றது, எல்லாரையுமே கேவலப்படுத்தி பேசுறீங்க. ஆனா உங்கள் மீது நல்ல மரியாதை வச்சிருந்தாங்க.
ஒட்டுமொத்த யூடியூபர்ஸையும் இழிவுபடுத்துறீங்க, சாவகச்சேரி மக்கள் இழிவுபடுத்துறீங்க. நான் புரியலை எனக்கு ஒன்றும். கௌரவ MP Archuna அவர்கள் தவறாக ஒரு கருத்து விட்டால் அந்த கருத்தை எடுத்து போட்டு வச்சு இந்தந்த கருத்துக்கு இந்தந்த தவறு இருக்குன்னு சொல்லி சுட்டி காட்டி பேசுகிற ஒரு ஊடகம். ஊடக தர்மம் வேண்டா என்னன்றே தெரியாது. ஊடகத்திலேருந்து கொண்டு அவன் இவன் பேசுறது அது ஒரு என்ன சொல்றது, காட்டு முராண்டி ஒரு என்ன சொல்றது மென்டாலிட்டி. அது வந்து ஊடகத்தில் வரா. நீங்கள் ஒரு ஊடகத்துறையில சார மாட்டீங்க. நீங்கள் ஒரு தனி மனித கருத்தை தான் வெளியிடுறீங்க. ஒரு தனி மனித கருத்து வந்து ஓகே, நீங்கள் அவன் இவன் பேசுறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரு ஊடகம் வந்து நீங்கள் வந்து ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லி ஒருத்தரை வழி நடத்தணும்னு சொன்னால் நீங்கள் சொல்ற விதம் போல அவன் இவனெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்து கொண்ட இனியாவது ஊடகத்தில் வந்து நாகரிகமாக பேசுவீங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரேன். பாய்.